ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
திருவருள் நமக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கிறது. நாம் நடித்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு எவ்வளவு நாள் நடிக்கணும்னு கொடுக்க கால் ஷீட் கொடுத்த வரைக்கும் தான் படத்தை நடிப்போம். முடிஞ்சு போச்சுன்னா தம்பி படம் அடுத்த வாய்ப்பு பார்ப்போம்பா போயிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சிருவாரா இல்லையா? அனுப்பிச்சிருவாரு. இல்லை சார் இன்னொரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னா நீ கிளம்பு பார்த்துக்கலான்னாருன்னா முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அவனால் நடத்தப்படுகிறது இந்த உலகம் நடந்து கொண்டு இருக்கிறது. நாம் என்ன நினச்சிக்கிறோம்? நம்மால தான் நடந்து கொண்டு இருக்கிறது. நாம் திட்டமிடுவது மட்டுமே நடக்கிறதா இருந்ததுன்னா என்ன ஆகும் நினைக்கிறீங்க? உலகத்தில் ஒன்றுமே நடக்காது. ஏன்? எல்லாருக்குமே அவங்கவுங்க நினச்சி தான் சுப்பீரியராக நினைப்போம். எல்லாம் முட்டி மோதி நின்றுக்கும். அவன் கணக்கில் நடக்கிறங்காட்டி தான் அது அது நடந்து கொண்டு இருக்கிறது. இனி வரவு செலவு போக்கு வரவு எல்லாம் நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. அது உணர்வது கடினம்ங்க. தெரிஞ்சுக்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பாட்டை படித்தா தெரிஞ்சுக்கலாம். கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒன்றொன்றை காட்டுவதும் காட்டி மறைப்பதும் ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் கண்ணுதலோன் முன்னமைத்த ஏட்டின்படி என்று இரு. எல்லாம் எழுதி வச்சிருக்குதுன்னு கம்முன்னு இரு. முடிச்சிட்டார் பாட்டை. உணர்வது கடினம்ங்க. தெரிஞ்சுக்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பாட்டை படித்தா தெரிஞ்சுக்கலாம்.
மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதைகட்டி கள்வர் திருத்திய எம்பாடல் கடும் வேதையை கொணர்ந்து வாதை தரும் கண்ணீர் பெருகும் என்று சித்தர் வருந்தும் வரிகளை படிப்பதற்கு முன்பே 23ஆம் பாகம் படித்த போதே தவறான புரிதலால் மேலதிக தகவல் சேர்க்கப்பட்டுள்ளது. அதில் பாதி மெய் பாதி தவறான புரிதலால் சேர்க்கப்பட்டுள்ளது என நமக்கு சந்தேகம் வந்தது. பன்னிரு கரங்களில் புதனோங்கிய இருபாலருடலில் செம்மீன் தயவில் சீறும் என்ற வரியை இராகு என பலரும் எடுத்தனர். நாம் கேதுவை சொல்கிறார்கள் என எடுத்தோம். அதற்கு காரணம் அதற்கு முந்தைய வரிகளுக்கும் நாம் மாறுபாடான பொருளையே கொண்டு இருந்தோம். நமது சந்தேகம் தவறு இல்லை என குருடனருள் கிடைக்காவிடிலென்ன கருடனார் தயவில் குருவருள் உயரக் கண்டேன் பரம்பொருளே என்ற வரியும், காவியன் கைவிட்ட பாவியனை காவியமெனவே ஏறெடுத்த கரியமர் பீதகன் அருளாலே இவன் காசினியாள வருவானே என்ற வரியும் உறுதி செய்துவிட்டன. இவ்வாறு இருவேறு பொருள் வர காரணம் சிலேடை. அதைத்தான் அருள்வாக்கு சொன்ன சித்தர் அற்பர் உணராததை அம்மையப்பன் அருளால் அமைந்த அவிழா புதிரை அவிழ்க்கும் பேற்றை அவனே அடைவானதை சிவனே என் சிலேடையை சீருற உடைத்து செவ்வேளறிய சிந்தை திறப்பான் என்ற வரிகளும் உறுதி செய்கின்றன.
நளினியின் நடு இதழ்மேல் நாரணன் திலகம் தாங்கி அகிலம் திரட்டியே அறமாய் ஆன்மீகம் செழிக்க அண்ணல் அரும்பணி முடித்த பின்னம் உதித்தது பதிற்று பதினொன்றுடன் மூன்று கூடும் பின்பனி முதல் திங்களாண்டின் பிறைவளர் 11ஆம் திங்களொன்றில் தவமகனாய் பொன்னிதழ் விரிய புடம்போட்ட தேவ குணந்தனில் பூத்து புவனம் மீட்க வந்த புதையலை புல்லர் அறியார் அதை என் சொல்வேன் அண்டம் முழுமையும் அடக்கியாளும் பரம்பொருளே என்ற வரிகள் நமக்கு புரியவில்லை. மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதைகட்டி கள்வர் திருத்திய எம்பாடல் என்ற சித்தர் வரியில் உள்ளது போல் பொய் என எடுப்பதா, மெருகேற்றும் போது தவறு நடந்து இருக்கும் என எடுப்பதா என புரியாமல் இருந்தது. அதை சிவனே என் சிலேடையை சீருற உடைத்து செவ்வேலறிய சிந்தை திறப்பான் என்ற சித்தர் வரியும் உண்மைதான் என்பது போல சிவனே நமக்கு இந்த காணொளியை காட்டி நாம் இவ்வரிகளை விளங்கி கொள்ள அருள் புரிந்து இருக்கிறான் என கருதுவது தவறாகாது என கருதுகிறோம்.
தாயே, தமிழ்த்தாயே, சிவபெருமான் ஊழிக்காலத்தில் தன் தனிமையை கழிப்பதற்காக உன்னுடைய திருவாசகத்தை எழுதி வாங்கிக் கொள்வாரேயானால் உன் பெருமை யார் உரைப்பார்? நமக்கு ஒரு சந்தேகம். ஆமா, ஒரு ஆளை விட்டு இவர் எழுதி வாங்கப்படாது. அதான் பூதங்கள் கண்ட வாயில இருக்க ரெண்டு பூதத்தை அனுப்பிச்சு வைக்கிறது. ஏன் சிவபெருமானை எழுதினார்? எவனாவது எழுதினா பிரிண்டிங் மிஸ்டேக் விட்டுருவாங்க. நம்ம பார்க்கிறோமா இல்லையா? காரியாலயம்னு எழுத சொன்னா காரியாலயம்னு எழுதி வைக்கிறேன். ராமாயணம்னு எழுத சொன்னேன், ராமயானம்னு எழுதிவிட்டேன். அதெல்லாம் பரவாயில்ல. ஏகாதசின்னு எழுத சொன்னேன், படுபாவி பய ஏகதாசின்னு எழுதிவிட்டேன். கண்ணதாசன் அழகா சொல்லுவார், ஒருத்தனை போய் பொள்ளாச்சின்னு எழுத சொன்னேன், பாவி புள்ளத்தாச்சின்னு எழுதி விட்டான். நம்ம தப்பு நிறைய பண்றோமா இல்லையா? அதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணாராம்? அவரே எழுதி வாங்கினாராம். சார், அந்த எழுதி வாங்கின ஏடு எங்க சார் இருக்கு? சிதம்பரம் நடராஜா கோயில் இந்த ஏடு இருந்தது. சிதம்பரம் தீட்சிதர்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. இந்த ஏடை நீ வச்சுக்கிறதா நான் வச்சுக்கிறதா? ஒரு தீட்சிதர் ரொம்ப மகா கெட்டிக்காரர், தூக்கி சிவகங்க தீர்த்தத்தை போட்டு விட்டார். இது இருந்தா தானே சண்டை. இவளது அறிவு தமிழ்நாட்டுக்காரனுக்கு தான் இருக்கும், வேற எவனுக்கும் இருக்காது. தூக்கி எங்க போட்டாச்சு? சிவகங்க தீர்த்தத்தில போட்டாச்சு. சிவபெருமான் எழுதின ஏடு போச்சு. அருமையா இவளது ஏடுங்க.
கொஞ்ச காலம் ஆச்சு. அம்பலத்தாடியையர் மடம் அப்படின்னு சிதம்பரத்துல ஒரு மடம். அம்பலத்தாடினா யாரு? நடராஜா தானே. மடத்து சாமி குளிக்க வந்தாரா, ஏடு அவர் காலில் போய் இடிச்சுது. யார்கிட்ட எதை கொடுக்கணும்னு சிவபெருமானுக்கு தெரியும். மலேசியாவிலே திருமுறை வளர்ப்பதை இந்து சங்கத்திடம் கொடுக்க வேணும் என்று சிவபெருமானுக்கு தானையா தெரியும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடவா? இப்ப இந்த பிள்ளைகள்லாம் படிச்சது பாத்தீங்களா, எனக்கு எப்படி தோணுச்சு தெரியுமா? திருவாசகத்தை கொஞ்சம் ஓரத்துல வச்சுக்கிடுங்க. மயிலாப்பூருக்கு போயிட்டேன். மயிலாப்பூர்ல திருஞான சம்பந்தர் வருகிறார். திருவொற்றியூர்ல இருந்து வர்றார். திருவொற்றியூர்ல இருந்து அவருக்கு மேலே அற்புதமாக பூ கூடாரம் போட்டு இருக்கிறார்கள். வழியெல்லாம் மல்லிகைப்பூ கொட்டி கிடக்கு. அதுலதான் சம்பந்த சுவாமி காலை வச்சு சின்ன பிள்ளை மெது மெதுவா வருது. என்னங்க வயசு ஒரு 13-14 வயசுக்கு உள்ளதான் இருக்கும். சின்ன குழந்தை அப்படியே வர்றார். சைவன் தழைக்க தடை தாண்டி ஞான சம்பந்த பேர் கொண்டு அழைத்தாண்டி பொய் வந்த நெஞ்சத்தில் போகாண்டி அந்த புண்ணியன் பொன்னடி போற்றுங்கடி வள்ளற் பெருமான் பாராட்டுகிறார். ஞானசம்பந்தர் வந்தாரா? திருவொற்றியூர்ல இருந்து மயிலாப்பூருக்கு வர்றார். வழியெல்லாம் பெரிய பூக்கூடாரம், வழியெல்லாம் மல்லிகைப்பூ. யாரா இவ்வளவு பெரிய பூக்கூடாரம் போட்டது? ரொம்ப ஆச்சரியம். எங்க வந்துட்டார்? மயிலாப்பூருக்கு. மயிலாப்பூர்ல இப்ப உள்ள கோயில் உள்ள இடத்துல அப்போ கோயில் இல்ல. எங்க இருந்தது? சாந்தோம் சர்ச்சு தான் கோயில். ஞானசம்பந்தர் காலத்திலே சாந்தோம் சர்ச்சு தான் கோயில். பின்னாலே கோயிலை இடிச்சு சர்ச்சா மாத்தி கோயில்ல உள்ள அனுமார் உருவம் பொறிக்கப்பட்ட தூணை சர்ச்சில் நிறுத்தி, சாந்தோம் சர்ச்சில இன்னைக்கு அனுமார் உருவம் பொறிக்கப்பட்ட தூண் இருக்கிறது. அனுமார் எப்ப சர்ச்சுக்கு போனாரு? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோயிலை இங்க கொண்டாந்து பின்னால கட்டுனாங்க. இந்த நாட்டுல, தமிழ்நாட்டுல உள்ள சைவ பெருமக்களுக்கு உணர்ச்சியே கிடையாது. உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிட்டா தான் உண்டு இனிமே. ஒருவேளை கடல் கடந்தாத்தான் இந்த உணர்ச்சி வருமோ தெரியல. சரி, ஞான சம்பந்தர் அங்க போனாரா? ஒரு செட்டியார் நிற்கிறார். அவருக்கு என்ன பேரு? சிவநேச செட்டியார். இந்த பூக்கூடாரம் எல்லாம் போட்டது யாரு? சிவநேச செட்டியார். அப்படியா? ஞானசம்பந்தர் பார்க்கிறார். செட்டியார் அவர் காலில் போய் விழுந்துட்டார். சாமி, இது உங்க சொத்து. ஒரு குடத்தை கொண்டே எய்த்தாப்புல வைக்கிறார். இது என்ன இருக்கு? என் பொண்ணோட அஸ்தி இருக்கு.
உங்க பொண்ணு பேர் என்ன? பூம்பாவை. எதனால இப்படி அவளை பெற்றேன்? ஒரு மகள் தன்னை உடையேன், உலகம் நிறைந்த புகழால் வளர்த்தேன். அவளை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன். நல்லா கேளுங்க. இவரு சிவநேச செட்டியார், திருஞான சம்பந்தர் கவுண்டின்ய கோத்திரத்து அந்தணர். அந்த காலத்திலே சிவனடியார்களுக்கு இடையிலே ஜாதி பேதம் கிடையாது. அதனாலே கவுண்டின்ய கோத்திரத்து அந்தணரான ஞான சம்பந்தருக்கு செட்டியாருடைய பொண்ணை கொடுப்பதுன்னு தீர்மானம் ஆகி இருக்கிறது. இவரு நினைச்சார், என் பொண்ணு 5 வயசு, ஒரு பூ கொய்யறதுக்காக போனா பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டான். சாமி அவ உங்க சொத்து, அதனால அங்கம், அங்கம்னா எலும்பு, அங்கம் பூம்பாவை எலும்பு, அதையெல்லாம் இங்க வச்சிருக்கேன். சாம்பல் உங்க சொத்து சாமி, எனக்கு கொடுத்து வைக்கல. செட்டியார் அழுதார். என்ன பண்ணார் நம்முடைய சம்பந்த சுவாமி? அவ்வளவுதான், தாளத்தை எடுத்துட்டார். மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். உங்க அப்பா எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாரே, அதை பார்க்காம பூம்பாவாய் நீ போயிட்டியா? மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நெய்ப்பூசும் முன்பொடுக்க நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசங்காணாதே போதியோ பூம்பாவாய். பெருஞ்சாந்தி, அது என்ன பெருஞ்சாந்தி? கும்பாபிஷேகம். பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். கடலாட்டு காணாதே போதியோ பூம்பாவாய். பாடிக்கிட்டே இருந்தாரா, உள்ள ஒன்னொன்னா சேர்ந்தது, எலும்பு சேர்ந்தது, எல்லாம் வளர்ந்தது. 10வது பாட்டு குடம் உடைஞ்சது, பொண்ணு எந்திரிச்சு நிக்குது. எத்தனாவது பாட்டு? ஏம்மா இன்னும் 9வது பாட்டுல உடையப்படாதா? அம்மா வயித்துல நம்ம எத்தனை வருஷம் எத்தனை மாசம் இருக்கோம்? 10 மாசம். அதே மாதிரி திருமுறை, திருமுறை என்னத்தை செய்யும்? எதை வேண்டுமானாலும் செய்யும். திருமுறை படித்தால் சிவபெருமான் உங்க வீட்டு வாசப்படியில வந்து உட்கார்ந்திருப்பார். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருள்வார். அவ்வளவுதான். பூம்பாவை அழகா நிக்கிறான். வயசு என்ன? அப்ப 5 வயசு, இப்ப 7 வருஷம் ஆச்சு, 12 வருஷ வளர்ச்சி. பொண்ணு அழகா நிக்குது. சம்பந்த சுவாமிக்கு 13 வயசு, பூம்பாவைக்கு 12 வயசு. ஆகா, சம்பந்தர் அந்த பக்கம், பூம்பாவை இந்த பக்கம். செட்டியாருக்கு சந்தோஷம், கல்யாணம் பண்ணி விடலாம்.
எங்க அவர் மேல என்னங்க தப்பு? உடனே சம்பந்தர் காலில் விழுந்தார். என்ன செய்யணும்? கல்யாணம் பண்ணிக்கணும். நம்மளா இருந்தா thank you மாமான்னு இருப்போம். ஆமா, கோடிக்கணக்கான சொத்து, ஒத்த பொண்ணு, ஊரெல்லாம் பெரிய பூக்கூடாரம் போட்டுட்டாரு, பொண்ணு நல்லா இருக்கு, அப்புறம் என்ன? ஞான சம்பந்த சுவாமி என்ன சொன்னார் தெரியுமா? அங்கேதான் சைவமும் தமிழும் தழைத்தன. ஞான சம்பந்தர் என்ன சொன்னார்? இவள் நீங்கள் பெற்ற பெண் அல்ல, அவள் இறந்து விட்டாள், இவள் நான் பெற்ற மகள். She is my daughter, not my wife. இவள் நான் பெற்ற மகள். விவேகானந்த சுவாமி 1897ல சிகாகோவுக்கு போனார், அமெரிக்காவில். பெரிய மகாநாடு. பேசிட்டார், நல்லா பேசிவிட்டாரா, 7000 பேரும் கையை தட்டிட்டாங்க. அன்னைக்கு அவர் தான் மேன் ஆஃப் the match. எல்லாம் பாராட்டுறாங்க. ஒரு வெள்ளைக்கார பொண்ணு, அமெரிக்க பொண்ணு, அங்க இருந்து பாக்குறான். சாமி நல்லா இருக்காரு, அறிவாளியாவும் இருக்காரு, 30 வயசு சாமி. 1893ல நடக்குது இது. அவர் பிறந்தது 63, 1863. இப்போ அமெரிக்கா சிகாகோவில் 1893. 30 வயசு சாமிக்கு. நல்லா கம்பீரமா இருக்கார், செக்கச்செவேல்னு இருக்கார், அறிவாளியாவும் இருக்கார். ஆகா, அழகும் அறிவும் சேர்ந்துருச்சப்பா. அந்த பொண்ணு கெட்டிக்கார அமெரிக்க பொண்ணு. யோசிக்கிறா, இவர் எப்படியாவது மடக்கி போடணும். கம்பீரமா பக்கத்துல வந்தா. சாமி இப்படி பார்த்தார். சொல்லணும், I love யூன்னு சொல்லணும். சீ, அது நல்லா இருக்காது, அசிங்கமா இருக்கும். ஒரு பொண்ணு சொல்லுவாளா? சொல்ல மாட்டா. அப்ப என்ன சொல்லலாம்? இந்த சாமிக்கு புரியுறாப்புல சொல்லணும். நிமிந்தா, Swamiji, what do you want? I want to have a son like you. உங்களை மாதிரி ஒரு மகனை பெற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன். சுத்தி வளைச்சு தொட்டு விட்டான். நம்ம காலத்து சாமியாரா இருந்தா வெள்ளக்காரியில கூப்பிடுறா, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன், போயிருப்போம். இது யாரு? பகவான் ராமகிருஷ்ணருடைய சீடர் சுவாமிஜி விவேகானந்தர். அப்படியே நிமிர்ந்தார். உனக்கு என்ன வேணும்? என்ன மாதிரி மகன் வேணுமா? Why I am your son my dear mother. நானே உனக்கு பிள்ளை அம்மா, நான் உனக்கு பிள்ளை. இந்த கைதட்டு யாருக்கு? விவேகானந்த சாமிக்கு, எனக்கு இல்ல.
அம்மா நானே உனக்கு பிள்ளை. அவ என்ன சொன்னா தெரியுமா? This is India. அது என்ன? இந்தியாவில பெண்டாட்டிய தவிர மற்ற அத்தனை பெண்களும் தாய்க்கு சமானம்.
இந்தியாவின் பெருமையை உலகுக்கு உணர்த்திய நம்ம விவேகானந்தர் வடிவமைத்த சின்னத்தில் திலகமாக சூரிய நாராயணன். ஆனால் ஐயா வைகுண்டர் சின்னத்தில் விளக்கு ஒளி. நளினியின் நடு இதழ் மேல் நாரணன் திலகம் தாங்கி அகிலம் திரட்டியே அறமாய் ஆன்மீகம் செழிக்க அண்ணல் செய்த என்பது விவேகானந்தருக்கும் பொருந்துகிறது. அவர் பிறந்த ஆண்டு 1963. அதனுடன் பதிற்று 11 கூட்டினால் 1973. அந்த ஆண்டில் கேது மிதுனத்தில்தான் இருக்கும். புதனோங்கிய இருபாலருடலில் செம்மீன் தயவில் சீறும் என்பது கேதுவுக்கே பொருந்தும். கேதுவே பாம்பு தலை கொண்டது, ராகு மனித தலை கொண்டது. மற்றதெல்லாம் மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதைகட்டி கள்வர் திருத்திய பாடலாக இருக்கும் என்பது நமது அனுமானம். விவேகானந்தர் பிறந்த ஆண்டுடன் தொடர்பு சொல்லி குறிப்பால் போக வேண்டிய பாதையும் காட்டப்பட்டு இருப்பதாக தெரிகிறது. நாஸ்ட்ராடாமஸ் கணிப்பு கூட என்ன சொல்கிறது? இந்து தலைவர் ஒரு கொடுங்கோலராக இருக்க மாட்டார். ஆனால் காலத்தால் அழியாத இந்து மதத்தின் வகைகளை கம்யூனிஸ்டுகளுக்கு உணர்த்துவதன் மூலம் அவர்களை வெல்வார். கூட்டி கழித்து பார்த்தால் கணக்கு சரியாக வருகிறது. ஏலியன்ஸ் வந்து முடிசூட்டும், எப்படியாவது சக்தி பெற்று சசிகலாவை பழிவாங்கலாம் என்பவர்கள் நிலையெல்லாம் இலவு காத்த கிளியாகத்தான் முடியும். அதனால் அவர்கள் நம்ம விஜய் ஆண்டனி ஆலோசனையை கேட்பதே நலம் பயக்கும்.
அதாவது ஏதாவது ஒரு விஷயம் உங்க லைஃப்ல உங்களை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னா நல்லது இன்னைக்கே போயிடுச்சுன்னு சந்தோஷப்படுது. அது இன்னும் 10 வருஷம் நம்மள டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போறதை விட ஒருத்தரோட உண்மையான உருவம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஹாப்பி ஆயிரணும். உங்களுக்கு இருக்க வேண்டியது உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னா இல்லை, அவ்வளோ.
அல்லது சுதர்ம சேனையுடன் சேர்ந்து இயங்கி தொடர்ந்து கவன ஈர்ப்பு செய்தால் நம்ம சூர்யா சொல்வது போல நடக்க வாய்ப்பு உள்ளது என்பதை மறக்காதீர்கள். நம்பிக்கை உள்ளவரை நம்பெருமான் பிறவா யாக்கை பெரியோன் காப்பாற்றுவார்.
ஒரு விஷயத்தை நம்ம கீப் ஆன் ஹிட்டிங் இல்லை, அப்போ வந்து அந்த சிஸ்டமே உங்கள் மேலே ஒரு லவ் வச்சு விஷயங்களை அனுப்பும் சார். அதை நான் I strongly believe that. எனக்கு இப்போ என்ன நம்ம ஸ்டார் ஆக போகிறது உறுதி அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு ஒருத்தன் வந்து நமக்கு வந்து ஒரு காட் வந்து ஒருத்தன் மைண்டில் ஒரு பிளான் பண்ணுவார், ஒரு ஐடியாவை பிளான் பண்ணி அவன் வந்து சரி சூர்யா பண்ணால் நல்லா இருக்குமேனு ஒரு நாள் அவனுக்கு தோணும்.
ரைட்.
அவன் நம்மகிட்ட ஒரு எவ்வளோ பெரிய மேஜிக் பாருங்க, எவ்வளோ பெரிய மேஜிக்கில் எங்கேயோ பிறந்த ரஜினி சார், எங்கேயோ பிறந்த பாலச்சந்தர் சார், எங்கேயோ ஒரு இதில் மீட் பண்ணி எங்கேயோ ஒரு இதில் இம்ப்ரெஸ் ஆகி இவன் இதுக்கு கரெக்டாக இருப்பான்னு அவங்க நினச்சி அப்படியே ஒருத்தராக நிறையா பேர் நினைக்க ஆரம்பிச்சு அப்படியே வந்து தூக்கிட்டு வந்து ஒரு அப்படி அப்படி போது ஒன்று ஒரு ஜேர்னி இருக்குது பார்த்தீங்களா. It is something extraordinary sir. அது வந்து you have to be blessed.